வீட்டுக்கு வருவார், கீழே நின்றுட்டுருப்பார். ஜன்னலில் நின்று நான் பேசிகிட்ருப்பேன். ஃபோனில் பேசிட்டு ஜன்னலில் நின்று பார்த்துட்ருப்பேன். டெய்லி ரெகுலராக நைட்டு தூங்கும்போது பாட்டு பாடுவார். இந்த பாட்டெலாம் ஸ்பெசிஃபிக்கான சிலது கேட்பேன், சிலது வந்து அவர் பாடுவார், வந்து அப்படியே தூங்கிடுவேன்.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன். என் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன். உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன். என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன்.
ஒரு டூ இயர்ஸாக நான் மொட்டையில் தான் இருக்கேன். முடி வளரல, வளர்ந்தாலும் பேட்ச் பேட்சாக இருக்கும். ஒரு நாள் ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். திரும்ப திரும்ப கொட்டிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் அது மொட்டையிலே தான் இருந்தேன்.
சாவின் விளிம்புக்கு போயிட்டு திரும்பி வந்த அந்த தாக்கம் வந்து இருக்கும். எது மேலேயுமே வந்து நம்பிக்கை இருக்காது.